ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கோதுமை மாவு லட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த லட்டு செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சுவையாக ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. இதுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த பேனை வந்து செய்ய போகிறோமோ அதில் அந்த பேனை வந்து அடுப்பில் வைக்காமல் இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 கப்பு கோதுமை மாவுக்கு 1/2 கப்பு ரவை, வறுத்ததாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, அதையும் சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்ட பின்னாடி பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், நல்லா திக்கான பால் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி அதே மாதிரி 2 கையால் இது மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா மணல் மணலாக இருக்கும். இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அதோட ஒரு கிண்ணத்தில் வந்து இது போட்டுக்கலாம். கொஞ்சம் பவுல், சின்ன பவுலில் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரிங் ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டேன். அதில் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா தண்ணி கொதிச்சிட்ட பின்னாடி இந்த பவுலை சேர்த்து வச்சுக்கலாம். இல்லாட்டிக்கு இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இது நல்லா தண்ணி கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ இந்த பவுலை எடுத்து இதில் வச்சிடலாம். அந்த பவுலில் வந்து மூடி போட மறந்துடாதீங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து மேலே வந்துடும். அதனால மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ இந்த மூடியில் பாருங்கள் தண்ணி இருக்கும். நல்ல வேளை இந்த மூடி போட்டு வேக வைக்கிறதுனால. அதோட வந்து இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1 கப்பு வந்து வெல்லம், 2 ஏலக்காவை போட்டு நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வெல்லம் வந்துடும். நல்லா இனிப்பு கரெக்டாக நல்லா திட்டமாக சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா வந்து அரைச்சாச்சு. அதோட இப்போ நம்ம ஆற வச்ச மாவையும் இப்போ போட்டுக்கலாம். மாவு நல்லா ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பவுடராக எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன செய்யலான்னா இது ஓரமாக இருக்கட்டும். அதோட ஒரு தாளிப்பு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் வேணும்னாலும் இந்த லட்டுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாமை வந்து இது மாதிரி நீட்டாக வாக்கில் ஒரு 10 பாதாமை கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாவில் சேர்க்கணும். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த லட்டுவில். இப்போ இந்த நெய் வந்து சூடாக இருக்கு இல்லையா, இப்போ வந்து நம்ம கை எதுவும் விட்டுற வேணாம். நம்ம ஸ்பூனால் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நம்ம வந்து ஆவியில் வேக வைக்காமல் நம்ம லட்டுவை அப்படியே பிடிச்சோம்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க வேணால் வயிறு வலி வந்துடும். அதனால் நல்லா வேக வச்சிட்டோம்னா நம்ம தாராளமாக நம்பிக்கையாக இது மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு கூட இது தாராளமாக கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இப்போ இந்த நெய் வந்து 4 ஸ்பூன் போட்டிருந்தாலே இது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கலாம். லைட்டாக கை பொறுக்கிற சூடாயிட்ட பின்னாடி லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. இது மாதிரி இப்போ லட்டுவை பிடிக்கலாமா? மீடியம் சைஸில் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து லட்டுவை அப்படி நல்லா பிடிச்சிக்கோங்க. ரொம்ப இறுக்கி பிடிச்சோம்னா அந்த நெய் வெளியே வந்துடும். அப்புறம் நெய் வெளியே வந்துருச்சுன்னா லட்டு வந்து கடினமாயிரும் கொஞ்சம் நேரத்தை கழித்து. அதனால் கொஞ்சம் மிதமாகவே பிடிச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாகவே பிடிச்சி எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி சைஸில் வந்து கிட்டத்தட்ட 19 லட்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான லட்டு ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த கோதுமாவையும் ரவையும் வச்ச லட்டு ரெசிபி. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எந்த ஒரு விசேஷ நாட்களுக்கும் இது மாதிரி செஞ்சு வீட்டில் கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நான் எல்லா லட்டுவையும் பிடிச்சிக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் பெரிய சைஸாக கூட பிடிச்சிக்கலாம். நான் அதை மீடியம் சைஸில் பிடிச்சிக்கிட்டேன் மொத்தமாக. நல்லா ஹெல்த்தியான ஒரு கோதுமை மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.